அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்தியாவின் கல்வாரி, தமிழகத்தின் கல்வாரி மலை என போற்றி புகழப்படுகின்ற காற்றாடி மலை கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டத்தில் ஆரல்வாய் மொழியில் அமைந்திருக்கிறது. இந்த கல்வாரி மலை என போற்றப்படுகின்ற காற்றாடி மலை பேரும் புகழும் பெற்று சிறந்தோங்கி இருக்கிறது. காரணம் ஒன்றே ஒன்றுதான், மறைசாட்சி புனித தேவசகாயம் கொல்லப்பட்ட மலை இந்த மலை. எனவே இந்த மலைக்கு அதன் புனிதத்தை எண்ணி பார்த்து உலகமெங்குமிருந்து மக்கள் திரளாக வந்து செல்வதை பார்க்கிறோம். தொடர்ந்து இன்னும் இந்த புனிதருடைய பெயரும் புகழும் உலகமெங்கும் செல்ல வேண்டும், இந்த இடத்தின் புனிதத்தன்மை உலகமெங்கும் எடுத்துரைக்கப்பட வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு இதற்கான பல்வேறு முன்னெடுப்புகளை கோட்டாறு மறைமாவட்டம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய மறைசாட்சி புனித தேவசகாயத்தை இந்த மறைமாவட்டம் புனிதராக்க உயர்த்துவதற்கு எடுத்த பல்வேறு நல்ல முயற்சிகளால் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மே மாதம் பதினைந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புனிதராக அறிவித்தார். இது மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக உலக திருஅவைக்கு அமைந்திருந்தது. அதிலும் சிறப்பாக இந்தியாவுக்கு அமைந்திருந்தது. அதிலும் முக்கியமாக தமிழகத்திற்கு இருந்தது. எல்லாவற்றை விட மேலாக கோட்டாறு மறை மாவட்டத்திற்கு அமைந்திருந்தது. இந்த இந்திய மண்ணில் முதல் பொதுநிலையினர் மறைசாட்சி மறைசாட்சி புனித தேவசகாயம் தான். தமிழகத்தின் முதல் மறைசாட்சியும் தமிழகத்தின் முதல் புனிதரும் மறைசாட்சி புனித தேவசகாயம் தான். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அளவு கடந்த மகிழ்ச்சியும் அளவு கடந்த ஆர்ப்பரிப்பும் நம் எல்லோர் மத்தியிலும் இருந்தது உண்மை. இன்னும் இந்த மகிழ்வூட்டும் காரியங்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற வேண்டும் என்ற உணர்வை உள்வாங்கி அதற்கான முன்னெடுப்புகளை மிக சிரத்தையோடு இந்த மறைமாவட்டம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனவே பல்வேறு நிலைகளில், பல்வேறு தளங்களில், பல்வேறு கட்டங்களில் இதற்கான அடிப்படை தேவைகள் என்ன என்பதை நம்முடைய மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்கள் கலந்து ஆலோசித்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மறைசாட்சி புனித தேவசகாயம் கொல்லப்பட்ட இந்த இடம் ஆரல் குருசடி என்று அழைக்கப்படுகிற இந்த பங்கு எல்லைக்குள் அமைந்திருக்கிறது.
எனினும் மக்கள் தங்களுடைய வழக்கத்தில் பழக்கத்தில் இந்த இடத்தை தேவசகாயம் மவுண்ட் எனவே அழைத்து வந்தார்கள். இந்த ஒரு சூழலில் மறைசாட்சி புனித தேவசகாயத்திற்கென ஒரு பெருங்கோயில் அமைக்கிற திட்டம் உருவெடுத்த பொழுது அது எங்கு அமைக்கலாம் என்ற நினைவுகள் எழுந்தபோது இந்த ஆரல் குருசடி பங்கு எல்லைக்குள் அது அமைவதற்கு உரித்த இடம் இல்லை என்பது உணர்த்தப்பட்டது. எனவே அதற்கென மிக அதிகமான இடம் கண்டெடுக்கப்பட வேண்டும் என்ற தேடல் தொடர்கிறது. புரிதல் ஒன்றே ஒன்றுதான். ஆரல் குருசடி பங்கு, அதன் பாதுகாவலர் புனித வியாகுல அன்னை. அதே போன்று மறைசாட்சி புனித தேவசகாயம் பெருங்கோயில் அது தனி என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் ஆரல் குருசடி பங்கு என்று அழைக்கப்படுகிற இந்த இடத்தில் அமைந்திருக்கிற புனித வியாகுல அன்னை ஆலயம் முறையாக ஒரு திருத்தலமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை ஆயர் அவர்கள் தெளிவுட பல நிலைகளில் மக்களிடம் பகிர்ந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஆரல் குருசடி பங்கு பங்கு அருட்பணி பேரவை மக்கள் சார்பாக ஆயரிடம் கடிதம் கொடுத்திருந்தோம். ஆயர் அவர்கள் தன்னுடைய ஆலோசனை மன்றத்தோடு இணைந்து எண்ணி பார்த்து இதனை புனித வியாகுல அன்னை திருத்தலமாக அறிவிப்பதற்கு தேவையான காரியங்களை முன்னெடுக்க அறிவுறுத்தி இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை நிறைவை கொடுக்கிறது. அதே சமயம் ஆரல் குருசடி என்ற பெயர் முற்றிலுமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, நம்முடைய மறைமாவட்ட மக்களுக்கு அறியப்படாத, தெரியப்படாத ஒரு இடமாக இருக்கிறது. தேவசகாயம் மவுண்ட் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே ஆயர் அவர்களிடம் இந்த பங்கினுடைய பெயர் மாற்றி அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஆயர் அவர்கள் அதனை தன்னுடைய தனி கவனத்தில் வைத்து ஆலோசனை மன்றத்தோடு கலந்து ஆலோசித்து இந்த புனிதர் மறைசாட்சி தேவசகாயம் நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்களால் ஜூலை மாதம் பதினாறாம் நாள் இந்திய பொதுநிலையினரின் பாதுகாவலர் என அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழலில் இந்த இடம், இந்த ஆரல் குருசடி என்று அழைக்கப்படுகிற இந்த பங்கு தேவசகாயம் மவுண்ட் பங்கு என அறிவிக்கப்படுவது பொருத்தமாக இருக்கும் என்பதை தெளிவிட சொன்னார். அந்த அடிப்படையில் அக்டோபர் முப்பத்தொன்றாம் நாள் வரை ஆரல் குருசடி என அழைக்கப்பட்ட இந்த பங்கு ஆயருடைய ஆணையின் அடிப்படையில் நவம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் சகல புனிதர்கள் விழாவின் போது தேவசகாயம் மவுண்ட் பங்கு என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. மறைசாட்சி புனித தேவசகாயம் கொல்லப்பட்ட இந்த இடத்தில் இருக்கிற இந்த பங்கு சமூகம் தேவசகாயம் மவுண்ட் பங்கு என அறிவிக்கப்பட்டிருப்பது அகில உலகத்தை தொட்டு நிற்பதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. இனி இங்கிருக்கிற எல்லா ஆவணங்களிலும் எல்லா அறிவிப்பு பலகைகளிலும் தேவசகாயம் மவுண்ட் பங்கு எனவே குறிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில சமயங்களில் சில தளங்களில் தேவசகாயம் மலை என அழைக்கப்பட்டது. ஆனால் குறித்த கலந்தாலோசனைக்கு பிறகு தேவசகாயம் மவுண்ட் என குறிக்கப்பட வேண்டும், அதுவே உலகளவில் சென்று சேர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதும் ஆயர் அவர்களால் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நம்முடைய மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் அவர்களுக்கு இந்த பங்கு சமூகம் சார்பாக, ஏன் இங்கு வந்து செல்கிற திரளான திருப்பயணிகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். நன்றி.